தற்போது ஒரு உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் சத்திய ஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்க அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் ஸ்ரீதர். Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வள்ளலார் பணியகம் தெய்வ தமிழ் பேரவை சார்பில் Vadalore பேருந்து நிலையத்தில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் சாலையில் அமைந்து போராட்டம் செய்ததால் Vadalore காவல்துறையினர் கைது செய்தனர். Cuddlore மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை அமைந்துள்ளது. இந்த சத்தியஞான சபை நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த பகுதிக்கு பாத்தீங்கன்னா அங்க உள்ள பார்வதிபுரம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் வந்து தானமாக நிலத்தை வழங்கியுள்ளனர். இந்நிலையில அந்த பகுதியில சர்வதேச மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல இந்த சர்வதேச மையம் அமைப்பதற்கு கடந்த மாதம் வந்து பணிகள் துவங்கியது. இந்த நிலையில கட்டிடம் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டது. அந்த பள்ளத்துல வந்து இறங்கி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பார்வதிபுரம் கிராம மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியஞான சபை பெருவழியில் இந்த பெரும் மையம் அமைக்கக்கூடாது, அரசு இடத்தில் அமைக்க கோரியும் அப்பகுதி மக்கள் பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில இன்று வள்ளலார் பணியகம் தெய்வ தமிழ் பேரவை சார்பில் சத்தியஞான சபை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயற்சி மேற்கொண்டனர். அங்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட அனுமதி மறுக்கப்பட்டதால் Vadalore பேருந்து நிலையம் அருகே வந்து இவர்கள் வந்து ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் இங்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி இல்லை என வந்து கூறியதால் ஆத்திரமடைந்த பார்வதிபுரம் கிராம மக்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை வந்து Vadalore காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உள்ளனர். இதன் காரணமாக சத்தியஞான சபை அருகிலேயும் Vadalore பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.